நல்ல முன்னேற்றம் தரணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பெத்த அமௌண்ட்டை நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கான அமைப்பு என்று உறுதியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஜூன் மாதம் வரைக்கும் கடந்து வந்து தான் தீரணும் சார். ஜூன் மாதம் வரைக்கும் கடந்தாதான் நம்மளுக்கு அந்த பெத்த அமௌண்ட்டெல்லாம் கிடைக்கும். பொறுமையுடன் செயல்படுவதே பெரிய மேலோங்கக்கூடிய அமைப்பாக மாறும். இந்த கல்வி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகப் போகுது. மெயினான விஷயம் கல்வியாகட்டும், வீட்டில் இருந்து வந்த பிரச்சனையாகவும் அனைத்தும் விலகப் போகுது. மெயினான இவங்களுக்கு அதுதான் முக்கியமான தருணம். நல்ல ஒரு புத்தாண்டு பெயர்ச்சி என்று சொன்னால் அது மிகையாகாது. விருச்சிக ராசிக்கு இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியால் நல்ல கூடுதல் அனுகூலத்தை பெற போகிறீங்க. அரசாங்க தரப்பு உத்தியோகம் பெறது IAS IPS அப்படின்னு போகிற மாதிரி பெரிய பெரிய உத்தியோகத்துக்கு படிச்சுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த முறை நல்ல ஏற்பாடு. வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள்லாம் இவங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். இந்த நேரத்தில் இதெல்லாம் பாகுபாடு கிடைக்கும். இதில் மட்டும் சற்று கவனத்தை எடுத்துங்க. நம்ம சுயஜாதகத்தில் தசாபுத்தி இதெல்லாம் நன்றாக இருந்தால் இதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படணும் அவசியம் இல்லை. புத்தாண்டு பலாபலங்களை பார்க்க போகிறீங்க. இந்த 2025 ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போகுது, மேஷம் முதல் மீனம் வரைக்கும். நாளை பொழுது என்ன, இன்றைய பொழுதிலிருந்தே உங்களுக்கு விடிவு என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் ஏற்பட போகுது. ஏன்னா இந்த 2025 என்னுடைய அமைப்பு என்று சொன்னால் கூட்டமைப்பு 9 என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எண்ணை குறிக்கின்றது. 9 என்பது எதையும் பெறக்கூடிய அமைப்பு என்று தான் சொல்லியிருக்காங்க ஐயா. எல்லா ராசிக்கும் எவ்வாறு இருக்க போது விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். புத்தாண்டு பயிற்சி 2025 விருச்சிக ராசிக்கு என்னென்ன கொடுக்க போகுது? அதாவது விசாகம் ஒரு பாதம் உடையவரும், அனுஷம் 1 2 3 4 பாதம் உடையவரும், கேட்டை 1 2 3 4 பாதம் உடையவர்களும் விசாகர் அதாவது விருச்சிக ராசிக்காரர்கள் மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் விலக வேண்டும். ஏன்னா அர்த்த அஷ்டம சனி என்று சொல்லக்கூடியது முதல்ல விலகுது. நான் நல்லாகிறேன் நல்லாகிறேன்னு சொல்கிறத விட ஏன் நல்லா இல்லைன்றதுக்கான அமைப்பு எப்போவுமே யோசனை பண்ணி பார்க்கணும். நாம் இருந்த இளமை பருவத்தில் இருந்த மாதிரியே இருக்கிறோம். நம்மளுக்கு வயது மூப்பாவதில்லை. நாம் தொழில் வளத்தில் பெரிய லெவலில் வரோம். அதிகப்படியான பிரச்சனையும் சந்திக்கிறோம். இதெல்லாம் எல்லாத்தையும் நாம் முறியடித்து தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த 2025 உங்களுக்கான பக்குவம் நல்ல வருமானம் தரணும்னா இந்த 2025 தான் உங்களுக்கு வாழ்க்கை மாற்றம், வருமானம் மாற்றம், எல்லா விதமான ஏற்றத்தையும் கொடுக்கின்ற காலமாக வரப்போகுது. சனி பெயர்ச்சி முதல்ல இந்த 4 கிரகங்களுடைய பெயர்ச்சி மார்ச், ஏப்ரல், மே அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக 3 கிரகங்கள் 4 கிரகங்களுடைய பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, முக்கியமாக குரு பெயர்ச்சி. மனிதனுக்கு உன்னதமான அமைப்பு என்று சொன்னால் இந்த 4 கிரகங்கள், ஏன்னா ஆண்டு கிரகங்களை வைத்து தான் நாம் பலாபலனை கொடுக்க முடியும் சாமி.
நல்ல முன்னேற்றம் தரணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பெத்த அமௌண்ட்டை நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கான அமைப்பு என்று உறுதியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஜூன் மாதம் வரைக்கும் கடந்து வந்து தான் தீரணும் சார். ஜூன் மாதம் வரைக்கும் கடந்தாதான் நம்மளுக்கு அந்த பெத்த அமௌண்ட்டெல்லாம் கிடைக்கும். பொறுமையுடன் செயல்படுவதே பெரிய மேலோங்கக்கூடிய அமைப்பாக மாறும். 8ல் குரு வந்துச்சேன்னு சொல்லிட்டு பயப்பட தேவையில்லை. சனி பகவானுடைய 2ஆம் பார்வையை 10ஆம் பார்வையாக 2ஆம் இடத்துல விழுவதும், நேரடி பார்வையில் உங்களுக்கு இது வரைக்கும் வராமல் இருந்து வந்த பொக்கிஷம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் பெறப்படும். அவர் விலகுவதே ஒரு நன்மை என்று கூட சொல்லுவேன். அதுவும் இல்லாமல் 4ஆம் இடத்துல ராகு பகவானும் இதுவரைக்கும் இல்லாமல் இருந்து வந்த பிரச்சனைகளை தந்து கொண்டிருந்த கேது பகவானும் இடம்பெயர்ந்து சிம்மத்தில் இடம்பெயரும் ஒரு தொழில் காரகனோ தொழில் வேலைகளாகட்டும் எதுவானா இருக்கட்டும் எல்லாமே நிலைமையெல்லாம் மாற்றி அமைக்க போகிறார். அறம் சார்ந்த விஷயத்துக்கு ஈடுபடுத்த வைக்க போகிறார். சைலண்டாக இருந்தவர் கூட இனிமேல் செயல்பாடெல்லாம் வேற மாதிரி இருக்கும். சிஸ்டம் எல்லாம் இனிமேல் மாறப்போகுதுன்னு சொல்கிறோமில்ல, நம்ம இல்லை டிவிலே ரஜினி கூட சொல்லுவார், சிஸ்டம் எல்லாம் மாறப்போகுது. அது விருச்சிக ராசிக்காருக்கு மாறப்போகுது. சிஸ்டம் எல்லாம் தலைகீழாக மாற்றக்கூடிய காலம். ஏன்னா அவங்க 8ஆம் இடம் காலபுருஷ தத்துவத்துக்கு எதிர்மறை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறோம். மறைமுகம் என்று சொல்லக்கூடிய மறையை தேடி வாழறவங்க சாதாரணமாகவே வரும். அவங்களுக்கு ஜோதிடம் சார்ந்த விஷயமோ இந்த ஆன்மீக தேடல்கள்லாம் சாதாரண அவங்களுக்குலாம் சிம்பிளாக வரும். அவங்க நாங்களாம் படிச்சுட்டு எல்லாத்தையும் ஒரு போராடி கீராடி பார்த்துட்டு வர்றதுன்னா இவங்க சாதாரணமாக எடுத்துக்கக்கூடிய அமைப்பு வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உரியதே. அது காலபுருஷத்துக்கு 8ஆம் இடம் அல்லவா? அந்த மறையை தேடி இனிமேல் அவங்களுக்கு எல்லாமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய அமைப்பு என்று சொன்னால் மிகையாகாது. 2ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல சம்பந்தப்பட்ட நேரடி வருமானத்தை அவங்க அள்ளி எடுக்க போகிறாங்க. 8ல் இருந்துச்சுனாலும் பிரச்சனைன்னா அதெல்லாம் எதுவும் கிடையாது. சனியோட பார்வையும் அங்கு பெறப்போகுது, பாக்கிய பார்வை. மற்ற இடத்துல ப்ரொமோஷன் இல்லை, வேலை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இடமாற்றம் தொழில் மாற்றம் என்று சொல்கிற மாதிரி திருமண பந்த உறவுகள்லாம் இவங்களுக்கு கூட போகுது. ஒரு மன அமைதி. இது வரைக்கும் வீடு கட்டலைங்க, நான் வீடு கட்டுறதுக்கான அமைப்பெல்லாம் இந்த மாதிரி வீடு கட்டக்கூடிய வெட கட கட கடன்னு கட்டி முடிச்சுடுவீங்க, கிரகப்பிரவேசம் பண்ணிவிடுவீங்க, எல்லாமே நடந்து முடிஞ்சிடும். கம்முன்னு நம்ம பிஸ்னஸ் ஆச்சு நாமளாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாழக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறப்போகுது. தேக்கமெல்லாம் குறைய போகுதுங்க. நம்ம மனசில் தேவையில்லாத விஷயங்கள்லாம் இருக்குதுல்ல, எதனா செஞ்சிட்டாரோ நம்மளுக்கு அப்படின்ற ஒரு எண்ணமெல்லாம் இருக்குதுல்ல, எதனா ஒரு ஒளி அலைகளை மெரிச்சிட்டுமோ, தேவையில்லாத பிரச்சனைகள் நாம் ஈடு கொடுத்துட்டோமோ, தேவையில்லாத ஜாமீன் போட்டுட்டோமோ, அதனால் நம்ம பிரச்சனையை அனுபவிச்சுட்ருக்கோமோ, கொடுத்துட்டு கஷ்டப்படணும், இல்லைன்னா வாங்கிட்டு கஷ்டப்படணும். இதுதான் இந்த விருச்சிகராசியுடைய நிலைமை. இல்லை வேலை இழந்துட்டு கஷ்டப்படுறோமா, கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கூட இந்த நேரத்தை எல்லாமே சுமூகமாக மாறக்கூடிய காலமாக வருது ஐயா.
இந்த கல்வி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகப் போகுது. மெயினான விஷயம் கல்வியாகட்டும், வீட்டில் இருந்து வந்த பிரச்சனையாகவும் அனைத்தும் விலகப் போகுது. மெயினான இவங்களுக்கு அதுதான் முக்கியமான தருணம். கூடுதல் அமைப்பு என்று சொன்னால் வேலை மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். ப்ரொமோஷன் கண்டிப்பாக உண்டையா. ப்ரொமோஷன் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், நாங்கள் வானானே சொல்லலை. பிள்ளை அதாவது மகப்பேறு என்று சொல்கிற மாதிரி நம்மளுக்கு புத்திரபாகியம் கிட்டக்கூடிய காலம் இந்த காலம் என்று எடுத்துக்கொள்ளலாம். இது வரைக்கும் கிடைக்கல, எனக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஐயா, நான் வேண்டிட்டு இருக்கேன், எதுவும் கிடைக்கலன்னா அந்த சனி பகவானாலே கிடைக்க போகுது ஐயா. நம்மளுக்கு புத்திரபாகியம், நம்மளுக்கு கர்ம வினையை செய்யறதுக்கான அமைப்பு அவரே கொடுக்க போகிறார். ஜீவன கர்மாவை செய்யறதுக்கான அமைப்பு இந்த நேரத்தில் கிடைக்க போகுது. பரவாயில்லை, உங்கள் எடுத்துக்காட்டு என்று சொல்லக்கூடிய வாழ்க்கை தரம் உயரப்போகுது. இது வரைக்கும் நான் போராடி வாழ்ந்துட்டுருக்கேன்னா நோய் நொடிகள் விலகப் போகுது. முதல்ல இந்த கிரகங்களுடைய பயிற்சியால் முதல்ல எழுதுனா மெடிக்கல் மிராக்கல் என்று சொல்கிற மாதிரி நோய் நொடிகள் விலகி நீங்கள் வருவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இல்லைன்னா கட்டுக்குள்ளே வந்துடும். இந்த மாதிரி நிலைமையெல்லாம் மாறப்போகுது ஐயா. நல்ல ஒரு புத்தாண்டு பெயர்ச்சி என்று சொன்னால் அது மிகையாகாது. விருச்சிக ராசிக்கு இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியால் நல்ல கூடுதல் அனுகூலத்தை பெற போகிறீங்க. அரசாங்க தரப்பு உத்தியோகம் பெறத்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் அப்படின்னு போகிற மாதிரி பெரிய பெரிய உத்தியோகத்துக்கு படிச்சுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த முறை நல்ல ஏற்பாடு. வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள்லாம் இவங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். லோக்கலில் வேலை செஞ்சிட்ருக்கோம், என்னால் பிஸ்னஸ் சரியான மெயின்டைன் பண்ண முடியலன்றவங்களுக்கெல்லாம் இவங்களுக்கு இந்த வாட்டி இந்த மாற்றங்கள்லாம் மார்ச் மாதத்துக்குள்ளே எல்லா விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துருவார். கட கட கடன்னு எல்லா சேஞ்சஸ் என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் மாற்றிட்டு க்ளீனாக உட்கார வச்சு உங்கள் வேலையாச்சு நீங்களாச்சு. சின்ன சின்ன தண்டனைகளை அனுபவிச்சதெல்லாம் விட்டுடுங்க. அதே போட்டு சும்மா அதே தேவையில்லாத செய்யாத குற்றத்துக்கு தண்டனை அனுபவித்த காலம்தான் அந்த அர்த்த அஷ்டம சனி. அதெல்லாம் மனசில் போட்டு தேக்கத்தை வச்சுக்காதீங்க. அதிலிருந்து விடுபட்டு வெளியே வாங்க. அதுவே உங்களுக்கு என்னென்ன பாடம் கற்றுக்குதோ அதுவே உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய அமைப்பையும் பெறப்போகுது. எதை எதை செய்யாமல் விட்டுட்டோமோ அதெல்லாம் செய்யக்கூடிய பாக்கியத்தை பெற போகிறோம். ஏன்னா உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல, அறிவு சார்ந்த விஷயத்தை பற்றி நாம் சொல்லக்கூடாது. இந்த அட்வைஸ் யார் யாருக்கு சொல்லக்கூடாதுன்னா விருச்சிக ராசிக்காருக்கெல்லாம் சொல்லவே கூடாது. டக்கு டக்கு டக்குன்னு பிடிச்சிக்குவாங்க. ஆமாம் இதெல்லாம் நடக்குது, ஆமாம் இந்த பிரச்சனைலாம் ஏன் வந்தது அப்படின்ற மாதிரி ஒரு கொள்கைக்கு வரப்போகிறாங்க. காலம் உங்களுக்கு இந்த மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் இருக்கவங்க, வங்கி சார்ந்த விஷயத்தில் ஆடிட்டிங் ஒர்க் எல்லாமே பார்க்குறவங்களுக்கெல்லாம் இனிமேல் மாற்றம் என்பது கிடையவே கிடையாது, ஏற்றம் மட்டுமே. மாற்றமே கிடையாதுங்க, ஏற்றத்தை மட்டுமே நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. மனதில் இருந்து வந்த பிரச்சனை அனைத்தும் விலகும், நல்லதே நடக்கும் ஐயா. சின்ன அட்வைஸ், யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து மட்டும் தயவு செய்து போடாதீங்க. அதிகப்படியாக யாருன்னா கேட்டாங்கன்னா ரூபா கம்மியான அளவுக்கு கொடுத்துட்டு கம்முன்னு தூரம் வந்துடுங்க. இதுதான் இந்த நேரத்தில் நடக்கும், வேறு ஒன்றும் இல்லை. ஆசை அதிகமாக தூண்டக்கூடிய காலம். இந்த ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் எல்லாம் தயவு செய்து தலையிடாதீங்க. இதெல்லாம் எடுக்காமல் இருந்தாவே போதுமானது. உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். ஏன்னா அந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அந்த ஆசையெல்லாம் தூண்டும். தேவையில்லாத எண்ணத்துக்கெல்லாம் அலைபாயக்கூடிய காலமாக ஒரு வருமானம் அதிகமாக வந்துச்சுனாவே நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம்லாம் பண்ணிட்டு இருப்போம்.
இந்த நேரத்தில் இதெல்லாம் பாகுபாடு கிடைக்கும். இதில் மட்டும் சற்று கவனத்தை எடுத்துங்க. நம்ம சுயஜாதகத்தில் தசாபுத்தி இதெல்லாம் நன்றாக இருந்தால் இதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படணும் அவசியம் இல்லை. அதையும் பார்க்குற மாதிரி இருந்தால் கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், கன்சல்ட்டிங்கில் கேட்டு கேளுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. இந்த அரச மரத்து விநாயகரை வழிபட வழிபட இந்த 2025 அரச மரத்து விநாயகரை வழிபடும் பொழுதெல்லாம் உங்கள் தீவினைகள் அனைத்தும் விலகும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஏன்னா அந்த விநாயகர் பெருமான் தான் இந்த ஆண்டு துவக்கம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போகிறார். ஆண்டுக்கு தொடக்கமே அவருடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் பெறுது. பெரிய மாற்றத்தை கொடுக்க போது, யோகத்தையும் கொடுக்கின்ற காலமாக வரப்போகுது. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.